சமைக்கும் பொழுது உணவில் உப்பு அதிகமாயிடுச்சா? கவலையே வேண்டாம். ஒவ்வொரு குழம்புக்கும் ஒவ்வொரு குறிப்பு இதுவரை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. உணவில் உப்பு அதிகமாகிவிட்டதா? பயப்பட வேண்டாம். சமையலில் இது போன்ற தவறுகள் அனைவருக்கும் நடந்துவிடக்கூடியதுதான். ஆனால் அந்த உணவை தள்ளி வைத்து வீணாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சில சிறிய திறமையான யுக்திகள் மூலம் சுவையை மீட்டு தரலாம். கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் 11 நடைமுறைக்கேற்ற வழிகள் உப்புவை குறைக்க உதவியானதாக இருக்கும். இவற்றை தினசரி சமையலில் பயன்படுத்தும் பொருட்களையே கொண்டு செய்யலாம் என்பது சிறப்பு. அதிக உப்புக்கு சிக்கிய உணவில் சிறிதளவு எலுமிச்சைச்சாறு சேர்ப்பதன் மூலம் புளிப்பு சுவை உப்பின் தாக்கத்தை சமப்படுத்தும். இது சட்னி, புளிக்குழம்பு போன்ற உணவுகளில் சிறப்பாக வேலை செய்யும். அதுபோல கோதுமை மாவை தண்ணீரில் பிசைந்து சிறிய உருண்டையாக செய்து உணவில் போட்டால் அது உப்பை உறிஞ்சும் தன்மை கொண்டது. சில நிமிடங்களில் எடுத்துவிடலாம். சுவையை மேம்படுத்தும் உப்பை தணிக்கவும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தால் அது சிறந்த தீர்வாக இருக்கும். குழம்பு, சாம்பார் போன்றவைகளில் இது சிறப்பாக வேலை செய்கிறது. இவற்றுடன் சேர்த்து 1 அல்லது 2 தேக்கரண்டி தயிர் அல்லது மோர் சேர்ப்பது கூட உப்பை தணிக்க உதவியாக இருக்கும். இது உணவின் சுவையையும் கூட்டும். வேக வைத்த உருளைக்கிழங்கை நறுக்கி சேர்த்தால் அது உப்பை ஊறும். சில நிமிடங்களில் அதை எடுத்து விடலாம். சாம்பார் அல்லது குழம்புகளில் உப்பு அதிகமாகிவிட்டால் சிறிதளவு பால் அல்லது கிரீம் சேர்ப்பது நல்ல தீர்வாக இருக்கும். இது சுவையில் மென்மையை தரும். நறுக்கிய தக்காளியை சேர்த்து சமைத்தால் அதன் புளிப்புத்தன்மை உப்பை சமப்படுத்தும். மேலும் வறுத்த கடலை மாவு அல்லது ரவா சேர்ப்பது கூடுதல் உப்பை உறிஞ்சும். இது உணவுக்கு சிறந்த கலவையான சுவையையும் உருவாக்கும். தென்னிந்திய சமையலில் முக்கிய இடம் வகிக்கும் தேங்காய் பால் கூட உப்பை சமப்படுத்த சிறந்த உதவியாளர். குழம்பு, காய்கறிகளில் சிறிதளவு தேங்காய் பால் சேர்த்தால் உப்பின் தாக்கம் குறையும். சீரக தண்ணீர். உப்பு குறைக்க சிறிதளவு சீரக தண்ணீரை உணவுடன் சேர்த்தால் அதுவும் ஒரு நுட்பமான புளிப்புச் சுவையை ஏற்படுத்தி உப்பின் தாக்கத்தை தணிக்க உதவும். மிக சிறிதளவு சர்க்கரையை சேர்ப்பதும் உப்பின் கடுமையை சமப்படுத்த உதவும். ஆனால் மிகுதி சேர்க்கப்படக்கூடாது. இல்லையேல் சுவை மாறிவிடும். சமையலில் தவறுகள் நிகழ்வது இயல்புதான். ஆனால் அதனை சரி செய்யும் அறிவும் அனுபவமும் ஒரு உண்மையான சமையல் கலைஞனின் அடையாளமாகும். இனி உப்பு அதிகமானால் கவலை வேண்டாம். இந்த 11 டிப்ஸுகள் போதும் சுவையை மீட்டெடுக்க முடியும்.
குழம்பு டேஸ்ட்டு பாரு.
ம். உப்பு அதிகமாக இருக்கு.
அதிகமாக இருக்கா?
ம்.
உப்பு அதிகமாக இருந்தால் குழம்புல இந்த மாதிரி கரண்டியை நல்லா சூடு பண்ணி அது உள்ளே விட்டுட்டோம்னா உப்பு போயிடும்.
ம். ம்.
அது உப்பு கரெக்டாகிடும்.
ம்.
இப்படி கலர் மாறுதா?
ம்.
அப்படியே குழம்புக்குள்ளே விட்டோம்னா இந்த உப்பு சரி. கிராமத்துகளில் இப்படி தான் பண்ணுவாங்க.
ம்.